வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ். நான் உங்கள் ரகுமான். Usos மற்றும் the vision இவங்க ரெண்டு பேரும் ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ண விஷன் டீமை பழி வாங்கிறதுக்காக ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அப்படி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. நார்மல் டே மாதிரி இல்லாமல் நீண்ட நாளுக்கு அப்புறமா ஜிம்மி அண்ட் ஜே ரெண்டு பேரும் சேர்ந்து த ஊசோவா அரினால என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. மக்கள் எல்லாருமே பயங்கரமாக வரவேற்பு கொடுக்குறாங்க. Usos என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஜிம்மி அண்ட் ஜே நாங்கள் ரெண்டு பேருமே வந்திருக்கிறோம், விஷன் டீமுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்கறதுக்காக ரசல் பிளாசா பேப்பரில் அவங்கள நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். Usos வெர்சஸ் விஷன் ரசல் பிளாசாவில் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு the vision team வராங்க. அதுலேயும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவமாகவே வராங்க. அதில் நம்ம ப்ரான் பிரேக்கர் வந்து ஜிம்மி ஊசோவை பார்த்து கேட்குறாரு, ஏ ஜிம்மி, நீ வந்து ஸ்மாக்டவுன் பிராண்டில் தானேப்பா இருப்ப, எதுக்காக raw பிராண்டில் வந்துருக்கிற? ஒரு வேளை மண்டே எது ஃப்ரைடே எதுன்னு தெரியாமல் வந்துட்டியா? உனக்கு ஒரு நல்ல வழி சொல்கிறேன், வெளியிலேயே போனோன்னா ஒரு ட்ரெயின் இருக்கும், அப்படியே போனேன்னு வையேன், அப்படியே ஒட்டுமொத்த யூஎஸ்சியும் சுற்றி பார்த்து உன்னை ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கே கொண்டு போயிடும், அந்த இடத்துக்கு போயிரு, இது மண்டே நைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. இது seth Rollins ஓட கோட்டை, இது விஷனோட கோட்டை, நீ இங்கே இருக்கணும்னா விஷன் கிட்ட அனுமதி கேட்கணும், நீ யாருக்கிட்ட கேட்ட? எனக்கு கோவமாக வருது, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பிரான்சன் ரீட் தடுத்து நிறுத்துறாரு. நான் பாரு பிரானு, இப்போ இவனை அடிக்க வேண்டாம், அதான் ரசல் பிளாஸால் இவனுங்க கூட ஒரு டாக் டீம் மேட்ச் விளாடுறோம்ல, அப்போ தெரியும் நீ யாருன்னும் இந்த ட்ரைபிள் தீஃப் யாருன்னும், உங்கள் ரோமன் ரெயின்ஸை தூக்கி போட்டு மிதித்த ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்லும்போது ரசிகர்கள் எல்லாருமே Roman Roman Reigns Roman Roman Reigns அப்படிங்கிற பாட்டை பாடுறாங்க. ரோமன் ரெயின்ஸை பற்றி நீங்கள் பேசி பத்து பைசா புரோஜனம் கிடையாது மக்களே. ஏன்னா அவன் வந்து இப்போ நான் அடித்த அடியில் ஹாஸ்பிட்டலில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான். Roman Reigns இதுக்கப்புறமா இந்த கம்பெனிக்கு வரப்போகிறது கிடையாது. அண்ட் ரோமன் ரெயின்ஸோடைய ரசிகர்கள் நீங்கள் அவனை மறந்துட்டு வேற ஒருத்தனை உங்களுடைய ரசிகனாக ஏற்றுக்கோங்க. அப்போ ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ சொல்கிறாரு, உனக்கு என்னடா ஓடிசியை பற்றி தெரியும், அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஓடிசியை பற்றி உனக்கு என்னத்தா தெரியும், உனக்கு தெரிஞ்சதெல்லாம் பால் ஹேமனை பற்றி தானே, ஓ உங்களுக்கு பால் ஹேமனை ஒராக்கலாக தானே தெரியும், எனக்கு எப்படிலாம் தெரியும் தெரியுமா அவனை, அவனை வந்து எனக்கு அட்வொகேட்டாக தெரியும், அவனை வந்து ஸ்பெஷல் கவுன்சிலராக தெரியும், அவன் டபிள்யூடபிள்யூ பேக் ஸ்டேஜில் ஒர்க் பண்ணுற ஒரு ரெஸ்லராக தெரியும், அவனை வாய்ஸ் மேனாக தெரியும், இப்போ எனக்கு விஷனாக தெரியும், ஏன் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே அவன் ஒரு பொக்கா வாயன் டஸ்ட் வாயன் அப்படிங்கிறதும் தெரியும்.
அந்த மனுஷனுக்காக எங்கள் ட்ரைபிள் சீஃபை கீழ்த்தரமாக பேசாத. ஓ யா, நான் ஒத்துக்கிறேன், நீ Roman Reigns அட்டாக் பண்ண, Roman Reigns அதனால் பலவீனம் ஆனார். ஆனால் ரோமன் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக திருப்பி வருவார். ஸோ அதுக்காக தான் நாங்கள் ரீயூனியனாக இருக்கிறோம், பிளட் லைனாக. உங்களுடைய பிளட் லைனை நீங்கள் ஓரங்கட்டி வைங்க. பிரான்சன் ரீட் செம்ம கோவத்தில் இருக்கிறான். இந்த இடத்துல நீங்கள் மீண்டும் பிளட் லைனு ரோமன் ரெயின்ஸோடைய அண்ணன் தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கோவத்தில் பிரான்சன் ரீட் இந்த இடத்துலையே உங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால் பார்த்துருங்க அப்படின்னு பேசும்போதே எல்ஏ நைட் பின்னாடியோடி வந்து பிரான் பிரேக்கரை அட்டாக் பண்ணுறாரு பிரான்சன் ரீட். அதனால் எல்ஏ நைட்டை அட்டாக் பண்ணுறாரு. அப்போ Usos வந்து எல்ஏ நைட்டை காப்பாற்றுறாங்க. ஆனால் தெரியாமல் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ அடி வாங்கிறதுக்கு எல்ஏ நைட் காரணமாயிராது. அதில் கொஞ்சம் கோவப்பட்டுட்டார் ஜே ஊசோ. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனையாக இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஜிம்மி ஊசோ இவங்க ரெண்டு பேரையும் விலக்கி விட்டு.